போச்சு, தெரியும். போட்டு போட்டு
கூட்டிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே
போட்டு நின்றுக்க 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 அங்கிட்டு போட்டோம்.
சேகர் மற்றும் செயலாளர் ஆர் பி ஜெயகாந்தி அவர்கள் இந்த பந்தயத்தினை கொடியசைத்து துவக்கி என்பதை தெரிவித்துக்.
பஸ் வருதே,
நடக்க இருக்கின்ற பூமிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து கோடி காளைகள். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு பாட்டியப்பட்ட அருள்மிகு சக்கரை முனைசேர் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு மற்றும் தெய்வ திரு பி முருகராசன் நினைவாக குடும்பத்தார்கள் நடத்துகின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறும் இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள்.
போட்டா.
காரைக்குடி பூமி மோனகர் பைனான்ஸ் இணைந்த நல்லாங்குடி சசிகுமார்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பைனான்சியல் நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக ஆலமலையாம்பட்டி ஜீவன் ஜீவன் நந்தினி கோழிப்பனார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகனார் மேல செல்வனார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஏ பி ஆர் தினேஷ் பண்டி திருக்கணத்தேவர் ஆப்பனூர் சண்முகநாதர் சுப முத்துராமலிங்கம் தமிழக நிர்வாக கடுகு சந்தாய். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டியபுரம் முக்கரபாண்டியத்தவர் ஆப்பனூரா வீர முனியசாமி இளந்தை குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலம் பூமி பாலாகர் பைனான்ஸ் இணைந்து நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மானாமரையான்பட்டி ஜீவன் நந்தினி கோழிப்பண்ணை இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பண்டி திருக்கண்ணேஸ்வரர் ஆப்பனூர் மூன்றாவதாக. மூணாவது நாலாவது நான்காவது ஐந்தாவது நேரத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் முக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூரா வீரகுடி முருக அர்ஜுனா மேல செல்லனூரா. ஆறாவது வேலை சம்பந்தம் வச்சா அது எந்த மாடு?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகன் பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் இணைந்து முதலாவதாக. நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுப்பா முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பாண்டிய திருக்கணத்தேவர் ஆப்பனூரா தேனி மாவட்டம் மானமாயாம்பட்டி நந்தினி கோல் கோழி பண்ணவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி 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 செல்லப்பாண்டியம்பலம் உக்கரபாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார், துணை சாரதி முத்துக்காளை. ஆப்பனூர் வீரகுமாரா ஆனா முதலாவது வந்து கொண்டிருப்பது பூமி பைனான்ஸ்.
ஸ்லோ பண்ணிக்க, லைட்டாக ஸ்லோ பண்ணிக்க.
ஆடியன்ஸ் ஓரம் அடிக்கிறாங்க, அவசரப்படாத. மாடு ஓடிக்க மாடு ஓடிக்க ஒரு பஞ்சாயத்து இல்ல. தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக சுப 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 முத்துராமலிங்கம் கடுகு சந்தை ஏபிஆர் தினேஷ் பாண்டிய திருப்பதித்தவர் ஆப்பனர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் வந்து பெறுகிறார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டிய உக்கரபாண்டிய தவர் ஆப்பனர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மானமலையாம்பட்டி நந்தினி கோழிப்பண்ணாய். ஹலோ ஹலோ அங்கஜாமினா அங்கஜாமினா சின்ன மாடு தொட்டில சின்ன மாடு சொன்னோம்ல, பேச்சு கொடுத்தோம்ல, இப்போதுக்கு குதிரை அடிக்க பேர நான் சொல்லணுமா? வேணாமா? கடைசி வரை நீ மட்டும் தான் ஓட்டணும். உங்களுக்கு நாங்க மரியாதை கொடுத்தா உங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தா பேர சொல்ல முடியும்.
நீங்க ரெண்டு பேரும்
உங்க ரெண்டுத்துக்கு பஞ்சாயத்து பஞ்சாயத்து யாரும் தெரியாது. இன்னும் மரியாதை இல்லை. ஒரு அளவு தான் சொல்ல முடியும். போன பத்தி தொட்டில பேர் சொன்னோம்ல, பேச்சு சொன்னோம்ல. அண்ணா யார் யாரும் மறிக்கிறதுக்கு வண்டி வைக்கல, அதெல்லாம் அங்கிட்டு இந்த ஏரியா வந்து அப்படி நடக்காத முறை முறைப்படி நடக்கும்.
அடத்தேரு சொன்னா பேரு நம்மள அப்புறம் வம்புக்கு செஞ்சா
என்ன பேரு சொல்ல மாட்டேன், என்ன பேரு சொல்ல மாட்டேன். வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பயணம். ரெண்டு பேரும் தடவை
மேடையில பேசிக்கவே யார் யாரும் வழக்கறிக்காதே பேசாம மரியாதையா ஓட்டுங்க ரெண்டு பேரும் சொல்லியாச்சு.
காரைக்குடி காரைக்குடி பூமி பாலகர் பயணம் நல்லாங்குடி சசிகுமார் முதலாவதாக. இரண்டாவதாக சுப்ப முத்துராமலிங்கம் கருகு சந்தாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனா மேல சொல்லூரா.
வண்டியை போய் திருப்புங்க, வண்டியை போய் திருப்புங்க ஐயா.
போங்க போங்க போங்க. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்ல பாண்டியம்பலம் உக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூர். நான்காவதாக தேனி மாவட்டம் ஆராபுரம் பட்டி நந்தினி கோழிப்பனார்.
கடைசி காமிச்சு வருமா ஒரு மூச்சு. அப்படி வந்துருச்சா? அப்படியே ரன்னிங்கில் மாட விடு. டக்குன்னு அந்த ஒரு செட்டை காமிச்சிட்டு வரும். லைட்டாக ரன்னிங்கில் மாட விடு. ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ரெடியா இரு, கீரை மாதிரி ரெடியா இரு. ஒரு மூச்சு காமிச்சிட்டு போயிடுவோம். பேசுகிற கிளம்புல நிப்பாட்டுறது. மூவ் பண்ண மூவ் பண்ண.
எத்தனை பேர் சொல்றது?
ஏய்
யார் யார் மருத்துவ
போடுங்க. எப்படி ரன்னிங் நிறுத்துறேன்? ஆ எங்க? ஆமாம் கூப்பிட்டு வந்திருக்கேன்ல. யாரு? போடு. ரெடியா இருந்துக்க. ஏய் திருப்பி ரெடியா நில்லு, அங்கிட்டு போயிடாத.
ஓ செல்ஸுக்குச்சுடா. ஓடி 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 ஓடி. ஆ ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. முன்னாடி மாடு ஓடியா, முன்னாடி மாடு ஓடியா. பார்த்து வைக்க பார்த்து வைக்க, பொறுமையா போ. உள்ள லெஃப்ட் ரோடு. ஆ முன்னாடி வைக்க.
சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பெங்களூர் அங்குசாமியா, ஆலமலையாம்பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருக அஜனா சேலம் செல்வனார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனார் சேலம் செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, மாநில தீர்மான குழு இணை செயலாளர், மாநில சட்ட ஆலோசகர் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாகவனந்தல் மகாதேவா.
ஏத்து ஏத்து. பைய பைய பார்த்து பைய பார்த்து
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார் மேலச்செல்வனர், முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி, முன்னாள் அமைச்சர் உயர்திரு வ சத்தியமூர்த்தி, மாநில தீர்மான குழு இணை செயலாளர், மாநில சட்ட ஆலோசகர். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பாகவனந்தல் மகாதேவன், துணை சாரதி மீனும் குறித்தது. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகர் பைனான்ஸ் நல்லாங்குடி சசிகுமார் இரண்டாவதாக, சசிகுமார் அம்பலம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வேங்கூர் அங்குசாமி, துணை சாரதி ஆத்துக்குளம் சதீஷ். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வெள்ளமச்சாம்பட்டி செல்லப்பாண்டியன் மூன்றாவதாக.
மாடை விட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தம் முத்து, துணை சாரதி மருதூர் கருத்தகுளம் சூர்யா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுப முத்துராமலிங்கம் கடுகு சந்தல் போட்டுங்க.
சுப்பா முத்துராமலிங்கம் போட்டு போட்டுக்குப்பா போட்டுப்பா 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 போட்டா அதெல்லாம் ஒன்பது இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேலச்செல்வன் முன்னாள் அமைச்சர் ப சத்தியமூர்த்தி, மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் மாவட்ட மாநில மாநில சட்ட ஆலோசகர். முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாடுவனங்கள் மகாதேவன், துணை சாரதி மீனங்குடி சதீஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பைனான் நல்லாங்குடி நல்லாங்குடி சத்தியம்பலம் நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் ரங்கசாமி துணைசாரதி ஆட்டுக்குளம் சபா.
நிப்பாட்டிக்க, கடைசியை காமிச்சிட்டு வரோம்.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வெள்ளமச்சாம்பட்டி செல்ல பாண்டியனா, சிவகங்கை மாவட்டம் சாமியார் செல்ல பாண்டியன் முத்திரபாண்டிய ஆப்பு நூறா சும்மா முத்துராமலிங்கம் கடுகு சந்தையா ஏபிஏ சுரேஷ் பாண்டி ஆப்பூர் திருத்தங்க சோதரா.
காலேஜ் வந்துருச்சு. ஓப்பா. ஆ wait wait wait. போவா. ஆமாம், போயிரு. காலேஜ் தாண்டி வந்துச்சா? ஓடி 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 டக்குன்னு போ. ஆ
சுரேஷ் பாண்டியன் ஆப்பனூர் திருக்கணத்தாம் பாலகர் பயணம் கல்லாங்குடி சசிகுமார் அபலம்.
ஓடிக்க.
மூன்றாவது சிவகங்கை மாவட்டம் சாமியார் செல்ல பாண்டியம்பலம் உத்தரபாண்டிய ஆப்பூர் மூணாவது மாடு அண்ணன் தம்பி மாடு வந்தாங்க. நாலாவது பத்து பத்தாயிரம் கணக்கு நோக்கி ஐந்தாவது சுப்ப முத்துராமலிங்க கடுகு சொந்த ஆப்பனூர் அருணாபுரம் திருத்தலத்தவர் ஏபிஆர் சுரேஷ் பாண்டி ஐந்தாவதாக. நாலாவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான் மேல் மாந்தையா ஆப்பனூரா மேல் மாந்தையா ஆப்பனூரா சாமியார் வெட்டியா காரைக்குடியா மேல செல்வனூரா மேல செல்வனூரா காரைக்குடியா சாமியார் பற்றி செல்லப்பாண்டி அம்பலமா மஞ்சு பத்தாயிரம் மேல் மாந்தையா சுப முத்துராமலிங்கம் கடுகு சொந்த ஆப்பனூர் சுரேஷ் பாண்டியனா. முதலாவதாக வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. முதலாவதாக வீரகுடி முருக ஐயனார் மேலச்செல்வனர் முன்னாள் அமைச்சர் உயர் திரு ப சத்தியமூர்த்தி, மாநில சட்ட ஆலோசகர் மாநில தீர்மான குழு இணை செயலாளர் அவர்கள் காலம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன், துணை சாரதி மீனகுடி சதி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகர் பயணம் நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகிற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் அங்குசாமியா துணை சாரதி ஆட்டுக்குளம் சதீஷ். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்ல பாண்டியபுரம் உக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூர் ஆப்பனூர் உக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி முத்துக்கால. மூணாவது மாடு அங்கிருந்து பி மாடு ஓட்டாங்கடா. முதல் மாடு வீரகுடி முருக அஜனா மேலத்து முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி முதலாவதாக. இரண்டாவது காரைக்குடி பூமி பாலகர் பயணம் நல்லாங்குடி சசி நல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். மூன்றாவதாக உத்தரபாண்டியத்தவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். மூணாவது நாலாவது இடத்திலே பிரித்து வைக்க பத்து பத்து போன கணேசமூர்த்தி மேல் மாதயா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டியம்பலமா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கரிசல் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கரிசல் மயிலா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கரிசல் மயிலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டியம்பலம் உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர். ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் வீரகுமார் துணை சாரதி மொத்தத்தாளாய். மூணாவது மாடு அண்ணனும் தம்பியும் மாடு ஓட்டு வராங்க. மூணாவது நாலாவது ஐந்தாவது இடத்துல பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வந்து முருகனா ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கரிசல் குளம் மயிலா. நாங்க வந்த வரைக்கும் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மச்சான் குமார் மச்சான் மயிலங்க போகலாமா? யார் யாரும் அடுத்தாதியா யார் யாரும் அடுத்தாதியா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வீரகுடி முருக ஐயனா மேல சொல்லணும். ஓட்டி வருகிற சாரதி பாடுகின்ற மகாதேவன் துணை சாரதி மீனம்படி சதீஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா காரைக்குடி பூமி பாலகர் பைனா தல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி தேவக்கோட்டை பெங்களூர் அங்கச்சம்பு துணை சாரதி ஆட்டுக்குளம் சதி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியம்பலம் முக்கரபாண்டியப்பவர் ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இருந்த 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 மூணாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மஞ்சு குத்து கோனார் கணேச மூர்த்திய மேல் மாந்தால் மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு சுபா முத்துராமலிங்கம் கடிவு சண்டையா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா. சுபா முத்துராமலிங்கம் கடிவு சண்டை ஏபிஆர் தேஷ் பாண்டி ஆப்பனூர் திருக்கண்ட தேவரா சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் முக்கிரபாண்டியத்தவர் ஆப்பனூரா. முதலாவதாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரகுடி முருக அஜனா மேலத்தல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுகின்ற மகாதேவன் துணை சாரதி மீனம்படி சதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காரைக்குடி பூமி பாலகர் பயிலார் கல்லாங்குடி சசிகுமார் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி வந்து அன்புசாமி துணை சாரதி ஆட்டுக்குளம் சதீஷ். நாங்கள் வந்த வரைக்கும் மூன்றாவதாக மச்சு குத்து கோனார் கணேசமூர்த்தி மேல் மாத்தை மூன்றாவதாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்ல பாண்டி அம்பலம் முக்கிரமாண்டிய வண்டி போட்டு ஐந்தாவதாக இரும்பு பேச நான்கு ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்ப சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தாய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா கடுகு சந்தையா? சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலமா கடுகு சந்தையா? வீரகுடி முருகன் மேல காரைக்குடியா?
நிப்பாட்ட வேணாம், நிப்பாட்ட வேணாம்.
நல்லகுடி சசிகுமார் அம்பலமா வீரகுடி முருகன் மேல செய்யணுரா?
ஓரங்க ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஆ ஓகே.
மூணாவது நாளாக இடத்திலே பிடிப்பதற்கு மஞ்சு புத்தாயினார் மேல் மாந்தையா சுபா முத்துராமலிங்கம் கடுகு சந்தையா? சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டி அம்பலமா? ஆப்பனூர் வீரகுமாரா ஆப்பனூர் வந்து முருகனா மருவ வசகுல மயிலா மரவர் வசகுல மயிலா ஆப்பனூர் வீரகுமாரா ஆப்பனூர் வந்து முருகனா? கடுமையான போராட்டத்தில் மூன்றாவது தட்டுகின்ற மஞ்சள் புத்தாயினார் மேல் மாந்தாய். மூன்றாவது ஓட்டுநர் தாண்டி மரவ மயிலும். நாலாவது தட்டுகின்ற தலைவர் ஆப்பனூர் உக்ரவண்டியத்தவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டி அம்பலம்.
ஏ இல்லை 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 மாமா.
நான்காவது பட்டி தட்டுகின்ற தலைவர் அதான் மாடு கொஞ்சம் அட்வான்ஸ் கொண்டாங்க.
ஏ விளைக்க கார்த்தி.
மாடு கொண்டு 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 வாங்க இல்லையா? மாடு கொண்டு வாங்க.
வண்டி வண்டியில் கோர்த்துக்கிடுச்சு பார்த்து.
முதல் பரிசினை தட்டுகின்ற தலைவர் வீரகுடி முருகன் அர்ஜுனா மேலுக்கு.